ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ அனைத்தும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 1/10/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 3/10/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. 2/10/2024க்கான டியர் லாட்ரியும் லீவு, கேரளா லாட்ரி குழுவும் லீவு நண்பா இன்றைக்கி. அதனால் 1/10/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 3/10/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். பாருங்க, ஒரு மணிக்கு ரிசல்ட் பாருங்கள், 4 6 3. நம்மளுக்கு ஆல் போர்டில் வந்து 4 பவரில் போச்சு, 9க்கு பவர் 4 பவரில் போச்சு நண்பா. ஏபி போர்டை பொறுத்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நீங்கள் ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. இந்த வீக்கில் நம்ம 2 வெற்றி நம்ம எடுத்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு வெற்றி எடுத்துட்டோம் நண்பா. ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துட்டோம் 1 மணி டிஎல்ஆர்டிக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1/10/2024க்கான ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துட்டோம் நண்பா. ரிசல்ட் பாருங்க, 4 6 3. நம்ம 4 3 6 வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு ஏபிசி மூணுமே நம்மளுக்கு உட்காந்துருக்கு நண்பா. நம்ம போர்டு மாதிரி வெற்றி ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. ஃபுல் பாக்ஸு வெற்றி. போர்டுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம் பாருங்கள், 4 ஏ போர்டு பாஸு நண்பா. அப்புறம் வந்து 3 6 2 போர்டுமே வச்சுருக்கிறேன். ஆனால் சி போர்டில் வச்சுருக்கேன் 6 பாஸு நண்பா. நம்மளுக்கு 3 பாஸு ஏ போர்டில் 4 பாஸு, பி போர்டில் 3, சி போர்டில் 3 பாஸு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கிடச்சிருக்கு. 1 மணிக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு மட்டும் பவரில் மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. போர்டு வைஸில் நம்மளுக்கு 2 போர்டு மாசான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டை பாருங்கள், 0 4 3க்கு ஆல் போர்டு அதேமாதிரி 9க்கு பவர் 4 நண்பா. 4ல் போச்சு. ஆனால் 3 பக்காவாக மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்பிசி பாருங்கள், 3 4ன்னு வச்சுருக்கோம். ஆனால் 4 3ன்னு வந்திருக்கு நண்பா. அதேமாதிரி 3 0ன்னு வச்சுருக்கோம். நம்ம 0 3ன்னு வந்திருந்தா இதில் ஏபி பாஸ் நண்பா, பிசி பாஸு, இதில் ஏசி பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி தான் கொடுத்துருக்கு. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து இப்போ வெற்றி ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா கிடச்சிருக்குது. அதே மாதிரி ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. 4 3 0ன்னு வச்சுருக்கோம். நம்மளுக்கு 0 4 3ன்னு வருது. ஏபிசி ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. இது இன்னைக்கு 1 மணிக்கு ஃபுல் பாக்ஸு வெற்றி, 3 மணிக்கு கேரளா லாட்டரியும் ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டில் 3 4 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு வந்து பிசியில் உட்காந்துருக்கு. ஆனால் சி போர்டில் நம்ம பவருக்கு 4 வச்சுட்டோம். ஆனால் 2 போர்டுமே இதில் கிடச்சிருச்சு நண்பா. ஏ போர்டில் கிடச்சிருச்சு போர் மண்ணு வெற்றி. ஆனால் இன்றைக்கி 2 சோவில் நம்ம பக்கா மாசு வெற்றி நண்பா. இதுலேயும் ஃபுல் பாக்ஸ் வெற்றி, இதுலேயும் ஃபுல் பாக்ஸ் வெற்றி நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள் ரிசல்ட்டை பாருங்கள், 6 0 1க்கு 0 நம்மளுக்கு பாஸ் நண்பா. 0 பாஸு நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன்.
ரிசல்ட்டு பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நம்ம 0 1 வச்சுருக்கோம் நண்பா, 6 0 1 வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டில் 0வும் சி போர்டில் 1 வச்சுருக்கோம். ஆனால் சி போர்டு 1 பக்காவாக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 3 போர்டுமே நல்ல ஒரு மாசு வெற்றி கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு மாறின வெற்றி, ஆனால் போர்டு நம்ம ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கோம். ஆனால் ஆல் போர்டு பாஸ் நண்பா. இதில் 2 பாக்ஸு வின்னு, 1 மணிக்கு பாக்ஸு வின்னு, 3 மணிக்கு ஃபுல் பாக்ஸ் வின்னு, 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு நண்பா. இருந்தாலுமே ஆல் போர்டு பாஸ் ஆகிடுச்சு. 8 மணி லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், 0 2 1 ரிசல்ட்டு. அதை பாருங்கள், நம்ம 0 2 1 6 மணிக்கு வச்சுருக்கோம். ஆனால் 8 மணிக்கு நம்மளுக்கு வந்திருக்கு நண்பா. இதே தூக்கி வச்சிருந்தோம்னா நீங்கள் 3லையுமே நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கலாம். ஃபுல் பாக்ஸ் வெற்றியாக நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். இதில் 0 2 1 வச்சுருக்கேன். ஆனால் இதில் வந்து 7 2 1 வச்சுட்டோம் பாருங்க நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு இப்படி மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆள் போர்டை பொறுத்தளவுக்கு 1 பாஸ் நம்மளுக்கு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 3 1 0 மிஸ் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 7 2 1 வச்சுருக்கேன். அதில் வந்து பிசி நம்மளுக்கு பிசி ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு பாருங்கள், 1 0 2 3மே எடுத்திருக்கேன் நண்பா. இதில் பாருங்க, நம்மளுக்கு பி போர்டில் 1 0 வச்சுருக்கேன். ஆனால் அது வந்து நம்மளுக்கு அப்படியே பி போர்டில் சி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் மாறிடுச்சு நண்பா. நம்ம போர்டு மாறின வெற்றி. ஆனால் நம்மளுக்கு பாருங்கள் 2 1 0 3 நம்பருமே எடுத்துருக்கேன் நண்பா. போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு இன்னைக்கு பெரிய அளவில் கொஞ்சம் பாசு வந்திருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காகவே பாசு வந்திருக்கு. பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு 2 சோலோ ஃபுல் பாக்ஸு வெற்றி. இதில் வந்து ரிசல்ட் பாருங்கள், 0 1 2 8 மணிக்கு வந்து ரிசல்ட்டு 6 மணிக்கு வச்சுட்டோம். 6 மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கல. இருந்தாலுமே 6 0 1 நான் நல்லா முயற்சி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்ல முயற்சி தான் நம்ம பண்ணியிருக்கேன். 2 மெத்த நம்ம மாற்றினோம்னா எனக்கு 3 சோலோ நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ இப்படி தான் நண்பா வரும். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. 3/10/2024க்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 04 ஏபிஏசி பிசி பாருங்கள், 2 0 4 0 4 5 6 0 9 0 7 8. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், A board 7 5, B board 4 8, C board 0 2. பாக்ஸுக்கான guessing பாருங்கள், 7 3 0 5 8 7, 7 4 5 5 3 2, 7 0 5 5 4 1. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 1 மணி பொறுத்தவரைக்கும் 3/10/2024க்கான 1 மணி கெஸ்ஸிங் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நம்மளுக்கு 1ஆம் தேதி அடித்த மாதிரி இன்றைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அடிக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு 8 9 ஏபிஏசிபிசி பாருங்கள், 8 7 4 2 4 0.
92 9448. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 87, B board 92, C board 50. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 495 420, 792 804, 425 975. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் தான் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 6 மணி டேலாட்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 93, ஏபிஏசிபிசி பாருங்கள். 97 1348, 473632. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 97, B board 12, C board 45 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 925 912, 415 713, 674 537. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. 6 மணிக்கும் உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கிங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். 06, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 01 06 16, 27 25 75. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 28, B board 01, C board 76 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 200 202, 801 608, 217 516. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணிக்கும் 8 மணிக்கும் 6 மணிக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 சவுலுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you நண்பா.